உந்தன் சித்தம் போல் நடத்தும் என் பிதாவே, என் இயேசுவே.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R. Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கடந்த 3 நாட்களாக எருசலேம் பட்டணத்தில் இருந்த பெதஸ்தா குளத்தினுடைய மேன்மை குறித்து நாம் வாசித்து பார்க்கிறோம். பெதஸ்தா என்றால் இரக்கத்தின் வீடு. இரக்கத்தின் வீட்டிலே பெற்ற நன்மைகளை குறித்து ஒவ்வொரு நாளும் நாம் தியானம் பண்ணி வருகிறோம். இன்றைக்கும் அந்த இரக்கத்தின் வீட்டின் மூலமாக கிடைத்த நன்மை என்னவென்றால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்த பொழுது அந்த பெதஸ்தா குளத்தினுடைய கரையருகே காத்திருந்து பல நாட்களாக 38 வருஷமாக செயல்பட முடியாத ஒரு மனித வாழ்க்கையில வந்து அவனை சந்தித்து, நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறதை கேட்ட பொழுது அவன் சொன்ன வார்த்தை, ஆம் ஆண்டவரே, எனக்கு சுகமாக வேண்டும் விருப்பம், ஆனால் என்னை தூக்கி விடுவதற்கு, என்னை கொண்டு போவதற்கு எனக்கு யாரும் இல்லையே. ஹெல்ப்லெஸ், உதவியற்ற நிலையில் இருக்கிற மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும்படியாக அந்த மனிதனை தூக்கிவிட்ட தெய்வம் அவனுக்கு உதவி செய்து அவன் வாழ்க்கையிலே அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். அந்த குளத்தில் இருந்த மக்கள் கூட்டம் ஒன்று குருடர்கள் என்று பார்த்தோம், ரெண்டாவது சப்பானிகள் என்று பார்த்தோம், இன்னொரு கூட்டம் சூம்பின உறுப்பை உடையவர்கள். அவங்களுடைய மனநிலையில என்ன இருந்தது என்றால், என்னைக்காவது ஒரு நாள் ஒரு தூதன் வந்து இந்த தண்ணீரை கலக்குவான். அப்படி தண்ணீரை கலக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய கலக்கம் மாறும், நம்முடைய கண்ணீர் மாறும், நம்முடைய துக்கம் மாறும், நம்முடையதான பலவீனங்கள் மாறும், நம்முடைய சாபங்கள் மாறும் என்கிறதான அந்த விசுவாசத்தோடு எதிர்பார்ப்போடு காத்திருந்தார்கள். இங்கே எதை சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றால், தூதனிலும் மேலானவர். அன்றைக்கு தண்ணீரை எப்படி ஒரு தூதன் கலக்குவான், அதே போல தேவனுடைய வசனத்தின் மூலமாக ஆண்டவர் பேசும்போது நம்முடைய உள்ளம் உடைந்து கர்த்தருடைய வசனத்துக்கு நாம் இடம் கொடுப்போம் எனால், கவனம் செலுத்துவோம் எனால், ஆண்டவர் சொன்னார், என் வசனத்திற்கு நடுங்குகிறவனை நான் நோக்கி பார்ப்பேன் என்று சொன்னார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அன்றைக்கு தூதன் தண்ணீரை கலக்குவது ஒரு வழக்கமாக இருந்தது. இந்த நாளிலே இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற நீங்கள் யாராயிருந்தாலும், தேவதூதனிலும் மேலானவர், பெதஸ்தா குளத்திலும் மேலானவர், யோனாவிலும் பெரியவர், சாலமோனிலும் பெரியவர், எருசலேமிலே ஆட்சி செய்த தாவீதை விட மேலான தேவன், தாவீதின் தேவன் அங்கே வந்து அவர்களுக்கு உதவி செய்யும்படி அந்த இடத்துல வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். குருடர்கள் சுகம் பெற்று போனார்கள், சப்பானிகள் சுகம் பெற்று போனார்கள், சூம்பின உறுப்பை உடையவர்கள் அவர்கள் சுகம் பெற்று போனார்கள். ஆண்டவராய் இயேசு உலகத்தின் பொழுது ஒரு ஜெபாலயத்திலே சந்தித்த போது ஒரு சூம்பின கையுடைய மனுஷன் இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசு அவனை பார்த்து சொன்ன ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், உன் கையை நீட்டு, அவ்வளவுதான்.
உன் கையை நீட்டு என்று சொன்னார். அவன் நீட்டினான். உடனே அவனுடைய கை மறு கையை போல மாறிற்று என்று வாசித்து பார்க்கிறோம். இன்றைக்கும் இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற யாராக இருந்தாலும் தேவனுடைய வார்த்தைக்கு நீங்க உடனே கீழ்ப்படிந்தால், வேதம் நமக்கு சொல்கிறது, கீழ்ப்படிகிறவர்களுக்கு தந்தருளின ஆசீர்வாதம் உங்கள் மேல் வந்து அமரும். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம். மனுஷருக்கு கீழ்ப்படிவதை பார்க்கலாம், தேவனுக்கு கீழ்ப்படிவதை மேலானது என்று வேதம் நமக்கு சொல்கிறது. வானமும் பூமி ஒழிந்து போனாலும் இந்த வசனம் மாறாது என்று சொல்லப்பட்டபடி இந்த வார்த்தைக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். May God bless you.
உந்தன் சித்தம் போல் நடத்தும் கர்த்தாவே நீர் நித்தம் என்னை, எந்தன் சித்தம் போல வேண்டாம் என் பிதாவே என் இயேசுவே.